Expo twenty twenty-four, Tamil Nadu's premier exhibition on electricals, electronics and power. December twenty-seven to twenty-nine at Chennai Trade Center. Platinum sponsor Orbit Wires and Cables.
திமுகவின் செயற்குழு கூட்டம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்று வருகிறது. விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஸ்டாலின் இணைப்பில் இருக்கிறார். ஸ்டாலின், திமுகவின் செயற்குழு கூட்டம் நடைபெற்று வருகிறது. இது திமுகவின் முதல் செயற்குழு கூட்டம். இதில் மிக முக்கிய தீர்மானங்களாக என்னென்ன நிறைவேற்றப்பட்டுள்ளன, என்னென்ன வாசிக்கப்பட்டுள்ளன?
அருணா, திமுக செயற்குழு கூட்டம் தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது. திமுக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் தலைமையில் சென்னை அரி அண்ணா அறிவாலயத்தில் உள்ள கலைஞர் அரங்கத்தில் நடைபெற்று வரக்கூடிய செயற்குழு கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் தனியாக நடைபெறக்கூடிய கூட்டம். ஏன்னா வழக்கமாக செயற்குழு பொதுக்குழு ஆகிய இரண்டையும் சேர்த்து ஒரே நாளில் வைப்பது திமுக வழக்கமாக இருக்கக்கூடிய சூழலில் செயற்குழு கூட்டம் தற்போது தனியாக தற்போது நடத்தப்பட்டு வருகிறது. பொதுக்குழு கூட்டம் அடுத்த மாதம் திருச்சியில் வைத்து நடத்தப்படும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. அது தொடர்பான அறிவிப்பும் இன்று வெளியாகும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறதுனா இந்த செயற்குழு கூட்டத்தில் பல்வேறு முக்கியமான தீர்மானங்கள் தற்போது நிறைவேற்றப்பட்டுள்ளன. அம்பேத்கர் குறித்து அமித்ஷா, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசியதற்கு கண்டனம் தெரிவித்த தீர்மானம், அதே போல ஃபெஞ்சல் புயல் காரணமாக தமிழ்நாடு அரசு கோரிய தொகையை தற்போது வரை மத்திய அரசு ஒதுக்காதது குறித்து தன்னுடைய கடும் கண்டனத்தையும் திமுக தற்போது தன்னுடைய செயற்குழுவில் தீர்மானமாக நிறைவேற்றுகிறது. இது தவிர குறிப்பாக பார்த்தோம்னா அண்ணல் அம்பேத்கர் அவர்களை தரம் தாழ்ந்து அவதூறாக பேசி அவரது தியாகத்தை இழிவுபடுத்தியிருக்கும் ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிற்கு திமுக செயற்குழு தன்னுடைய கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்வதாக முதல் தீர்மானமும், அதன் தொடர்ச்சியாக ஃபெஞ்சல் புயல் பாதிப்பு நிதியை ஒன்றிய அரசு உடனடியாக வழங்கிட வலியுறுத்தியும் தற்போது தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு கோரிய ஆறாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஐந்து கோடி நிவாரண நிதியை ஒதுக்காத ஒன்றிய அரசுக்கு தன்னுடைய கண்டனத்தை தெரிவித்தும் தற்போது திமுக செயற்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அண்மையில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பான சட்ட மசோதா கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை ஒன்றிய அரசு உடனடியாக கைவிட வலியுறுத்தி தற்போது செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மேலும் டங்ஸ்டன் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் டங்ஸ்டன் கனிம சுரங்க ஏல சட்டத்தை ஆதரித்த அதிமுகவும் மாநில உரிமைகளை பறிக்கும் அப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றி டங்ஸ்டன் கனிம ஏலம் விட்ட ஒன்றிய பாஜக அரசுக்கு தன்னுடைய கண்டனத்தை தெரிவித்து செயற்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இது மேலும் பல்வேறு முக்கியமான தீர்மானங்களும் தற்போது நிறைவேற்றப்பட்டுள்ளன. அருணா, குறிப்பாக கல்வித்துறையில் சிறந்து விளங்கும் தமிழ்நாட்டிற்குரிய உரிய நிதி வழங்காமல் திட்டமிட்டு ஒன்றிய பாஜக அரசு வஞ்சித்து வருவதாகவும் அதற்கு ஒன்றிய அரசின் பாரபட்சமான அணுகுமுறைக்கே தன்னுடைய கண்டனத்தை திமுக செயற்குழுவில் தீர்மானமாக நிறைவேற்றியிருக்கிறார்கள். மேலும் குலத்தொழிலை ஊக்குவிக்கும் ஒன்றிய அரசின் இந்த விஸ்வகர்மா திட்டத்தை தமிழ்நாடு அரசு நிறைவேற்றாது என்று கடுமையாக எதிர்த்து ஏற்கனவே பிரதமருக்கும் அந்த துறை சார்ந்த ஒன்றிய அமைச்சருக்கும் கடிதம் எழுதியுள்ள தமிழ்நாடு முதலமைச்சருக்கு பாராட்டு தெரிவித்தும் இந்த தீர்மானம் தற்போது செயற்குழுவில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மேலும் திருவள்ளுவருடைய சிலை கன்னியாகுமரியில் நிறுவி கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது அதனை ஒரு பெருவிழாவாக நடத்துவதற்கு தமிழ்நாடு அரசு முடிவு செய்திருக்கிறது. தற்போது அதனை ஒட்டி பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது குறித்தும் செயற்குழுவில் தற்போது தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டிற்கு ஒவ்வாத பிற ஆதிக்க கலாச்சாரங்களை முறியடிக்கும் முறையிலும் தை முதல் நாள் அன்று தமிழர் திருநாளாம் பொங்கல் நாளை தமிழர் பண்பாட்டு திருநாளாக தமிழ்நாட்டில் மட்டுமின்றி உலகெங்கும் வாழும் நாடுகளெங்கும் சமத்துவ பொங்கல் வைத்து கொண்டாடி தமிழர் பண்பாட்டுக்குரிய கலை இசை நிகழ்வுகள், பாரம்பரிய விளையாட்டுகள் ஆகியவற்றை நடத்த தற்போது திமுக செயற்குழுவில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தீர்மானம் தான் மிக முக்கியமான தீர்மானம். பல்வேறு நிகழ்வுகளில் தொடர்ச்சியாக தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு வருகிறார். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை திமுக தலைமையிலான கூட்டணி இருநூறு தொகுதிகளுக்கு மேலாக வெற்றி பெற வேண்டும் என்ற தன்னுடைய எண்ணத்தை திமுக கட்சி தொண்டர்களிடம் தொடர்ந்து முதலமைச்சர் தெரிவித்து வரக்கூடிய நிலையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் இருநூறு இடங்களில், ஏன் இருநூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் வெற்றி பெற இன்றே புறப்பட வேண்டும், சாதனைகளை போர்ப்பரணி செய்திட வேண்டும், திமுக கழக தொண்டர்கள் மக்களிடம் தன்னுடைய இந்த அரசுடைய சாதனைகளை கொண்டு சேர்க்க வேண்டும், கழக ஆட்சி வருங்காலிலும் தொடர்ந்திடும் என்பதை உறுதி செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தி ஒரு தீர்மானத்தையும் தற்போது திமுக செயற்குழு நிறைவேற்றியிருக்கிறது. பல்வேறு முக்கியமான தீர்மானங்கள் தற்போது வரிசைப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த செயற்குழுவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவுடைய பங்கு எவ்வளவு முக்கியமானது, கூட்டணி கட்சிகள் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்தும் தமிழ்நாடு முதலமைச்சர் அடுத்ததாக பேசுவார் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. அருணா.
திமுக செயற்குழுவில் பனிரெண்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் திமுக வெற்றி பெற வேண்டும் என்று முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். உங்களுடைய தகவலுக்கும் நன்றி ஸ்டாலின்.
Elexpo twenty twenty-four, Tamil Nadu's premier exhibition on electricals, electronics and power. December twenty-seven to twenty-nine at Chennai Trade Center. Platinum sponsor Orbit Wires and Cables.